இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தீபாவளி பலகாரங்கள் செய்வதற்கான வெல்லத்துக்கான பாகு பதம் எப்படி பார்க்கணுக்கான டிப்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, வெல்லத்தை பொடியாக்கி சீவி மூழ்கும் அளவு நீர் விட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கரைய விடவும். பிறகு வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி அடுப்பில் ஏற்றவும். இதுவே வெல்லப்பாகு செய்வதற்கான முதல் ஸ்டெப் ஆகும். வெல்லப்பாகு ஆனவுடன் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதமும் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு சிறிய தட்டில் தண்ணீர் ஊற்றி கொதிக்கும் பாகுல ஒரு துளி விட்டால் மென்மையாக கைகளில் உருட்ட வந்தால் இது அதிரசத்துக்கு ஏற்றக்கூடிய பதங்க. அடுத்தது மீண்டும் பாகை அடுப்பிலேற்றி கொதிக்க விட்டு கொதி வந்ததும் சிறிதளவு எடுத்து நீரில் விட்டால் டங்கென்று சத்தம் வரும். இதுதாங்க மனோகரம் ஸ்வீட் செய்வதற்கான ஏற்ற பதமாக சொல்லப்படுது. மீண்டும் பாகை அடுப்பிலேற்றி கொதிக்க விட்டு கொதி வந்ததும் சிறிதளவு எடுத்து நீரில் விட்டால் கைகளில் நன்றாக உருட்ட வரும், கெட்டியாக இருக்கும். இந்த பதம் பொட்டுக்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, எள் உருண்டை ஆகியவை செய்வதற்கான ஏற்ற பதமாகும். முக்கியமாக இந்த வெள்ளைப்பாகு எடுக்கும்போது நாம் சமையலறையில் நின்று வேறு எந்த வேலைகளிலும் ஈடுபடாமல் பதம் பார்ப்பது மிகவும் அவசியம்ங்க. அந்த பதத்தில் ஒரு பதம் மாறினால் கூட அடுத்தடுத்த பதம் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இறுதியாக இந்த தீபாவளிக்கு வெள்ளைப்பாகு மீதி வந்தால் அரிசி பருப்பு வேக வைத்து இந்த பாகை அதனுடன் சேர்த்து நெய் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்தால் காலை செய்தது மாலை வரை கெடாதுங்க. பயணம் செய்யும் போது கூட இந்த முறையில் நம்ம எடுத்து செல்லலாம்.